Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா டேஸ்டான பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து அன்சால்டட் பட்டர் அது வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து கடையில் வந்து அன்சால்டட் பட்டர்னே இருக்கும். அது வந்து வெண்ணெய். இது வந்து நம்ம வந்து நல்லா உருக வச்சிடணும். இதுக்கு வந்து நம்ம சால்டட் யூஸ் பண்ணக்கூடாது, அன்சால்டட் தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நல்லா பட்டர் நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கிடலாம். ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, கொஞ்சம் ப்ரௌன் ஆனாலே போதும். அதுக்கப்புறமா வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பல், பெரிய பல் வந்து ஒரு நாலு பல் போட்டுக்கலாம். சின்ன பல் இருந்தால் ஒரு ஆறு பல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு டீஸ்பூன் நறுக்குனது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம வெண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். வந்து வெங்காயம், அந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் எல்லாமே நல்லா வந்து நம்ம வதக்கிடணும். எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி வந்து ரெண்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன், ரெண்டு தக்காளி பெருசாக நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து மீடியம் சைஸு, தக்காளி ரெண்டுமே வந்து பெரிய பெரிய சைஸாக வந்து ரெண்டு வந்து நறுக்கி நான் போட்டிருக்கேன். இது வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கேஷ்யூஸ், அதாவது முந்திரி பருப்பு வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பல் வரை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா நம்ம வதக்கிடலாம். நம்ம வந்து பச்சை மிளகாலாம் நம்ம வந்து இப்போ வந்து போட தேவையில்லை. இப்போது நம்ம வந்து போட்ட எல்லா பொருளுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது நம்ம நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் வந்து நல்லா இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து ஜாரில் வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா வந்து தண்ணி விடாமல் நம்ம நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம அந்த கடாயை வந்து கழுவி ஊற்றலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டே பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக நம்ம வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ வந்து க இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கே இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்குறீங்கல்ல, அப்போது வந்து நீங்கள் நெய் சே எண்ணெய் சேர்க்காம நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை, அப்புறம் ரெண்டு பீஸ் வந்து கிராம்பு, அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வரமிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து மஞ்சள் பொடி மிளகா பொடி நம்ம சேர்க்கும்போது சிம்மில் வச்சு தான் சேர்க்கணும். அதை வந்து நான் போட்டதுக்கப்புறம் கருகு விட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி வந்து ஒரு மாதிரியாக வந்து நமக்கு வந்து வாடை வந்துடும் கருகுன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து அது கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து ஒரு நிமிஷம் நல்லா நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடணும். ஏ ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம் எல்லாமே நம்ம வதக்குனது தான், அதனால் ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விட தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம்லேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விட்டாலே போதுமானது சிம்மில் வச்சு. இப்போ வந்து கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சால்ட்டு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சுகர் வந்து ஒன்றரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து சு சுகர் தான் நான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கிரேவி வந்து கெட்டியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு ஒரு முக்கால் கப் தண்ணி வந்து நம்ம சேர்த்தா போதுமானது. இந்த கிரேவி வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ வந்து அந்த கொதிக்கிற டைமில் நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நம்ம நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையிலும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். இந்த பன்னீர் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் இருக்கும். இது வந்து நான் வந்து க்யூப் க்யூபாக வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் அப்படியே சேர்க்குறேன். நான் வந்து வறுக்கலை, எண்ணெயில் நான் வந்து ஃப்ரை பண்ண கிடையாது, டேரெக்டாகவே நான் சேர்க்குறேன். இப்போ டேரெக்டாக போடும்போது நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரியே நமக்கு கிடைக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த கிரேவியோட நல்லா குக் ஆகும்போது நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வெந்ததுக்கப்புறம். இப்போ பன்னீர் போட்டதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது வந்து நீங்கள் வந்து க்ரீம் வந்து ஆட் பண்ணலாம். நீங்கள் க்ரீம் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து முந்திரி பருப்பை வந்து கம்மியாக சேருங்க. இல்லை நீங்கள் க்ரீம் வந்து சேர்க்கணும் சேர்க்கலைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்குது. பன்னீர் போட்டதுக்கப்புறமா ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.